ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் கவிதை வரிகளில் கேட்போமா? அழகான வானவில் உடன்படிக்கையாக Noah அவன் குமாரர் பலுகவும் பெருகவும் பூமியை நிரப்பவும் இவர்களை பற்றிய பயமும் அச்சமும் எல்லா ஜீவன்களுக்கும் என முதன்மையான மேன்மையாம். பசும் பூண்டுகளோடு இனி நடமாடும் ஜீவ ஜந்துக்களும் ஆகாரமாம். ஆனால் புசிக்க வேண்டாம் அதன் இரத்தத்தோட. இரத்தத்திற்காகவும் மனுஷன் உயிருக்காகவும் பழி வாங்குவேன். மனுஷன் தேவ சாயல், அவன் இரத்தம் சிந்தப்பட்டால் பழிக்கு பழி என பேழையின் ஜீவ ஜந்துக்கள் முதல் இனி உண்டாக போகிற எல்லா மாம்ச ஜந்துக்களுக்கும் உடன்படிக்கையாக. பூமியை அழிக்கவும் மாம்ச ஜந்துக்களை சங்கரிக்கவும் இனி ஜலப்பிரளயம் இல்லை. பூமிக்கும் கடவுளுக்குமான உடன்படிக்கைக்கு அடையாளமாய் ஒரு வில்லை மேகத்தில் வைத்தாரே உயரமாய் நித்திய தலைமுறைக்கென்று. என்னை கைவிடாமல் உயர்த்தும் அழகான அடையாளம். அம்மேகம் வரும்போது அவ்வழகு வில்லும் வானத்தில் தோன்ற அவ்வில்லை அவர் பார்க்க நினைப்பாரே அவ்வுடன்படிக்கையை என்னை மீண்டும் கரையேற்ற. Noah திராட்சை தோட்டங்களை நாட்டி திராட்சை ரசத்தை குடித்து அதனால் வெறி கொண்டு தன் வஸ்திரம் விலகினதையும் அறியாமல் நிர்வாணமாய். Noah வின் குமாரர் சேம், காம், யாப்பேத். காம் நிர்வாணத்தை கண்டு சகோதரர்களுக்கு அறிவிக்க அவர்களோ எதிர்முகமாய் வராமல் பின்னிட்டு வந்து நிர்வாணத்தை மூட. வெறி தெளிந்து விழித்த Noah அடிமைக்கு அடிமை என காமை சபிக்க மற்ற இருவருக்குமோ ஆசீர்வாதமாம். 950 வயதான போது Noah வும் மரித்தான். உடன்படிக்கையின் பிள்ளைகளாம் ஒழுக்கமாய் வாழ, அவ்வொழுக்கம் சீர்கெட்டால் புத்தியினமாய் கோபத்தை கக்க இடங்கொடாது. இன்று உடன்படிக்கை எடுத்து உடன்படிக்கை தந்தவரை நினைப்போம். மீண்டும் சாபம் ஆசீர்வாதமாய், மீண்டும் புது உடன்படிக்கையாய், மீண்டும் அழகான வண்ணமான வானவில்லாய் உயரத்தில்.